Hi friends, நான் உங்கள் காயத்ரி. இது life style of Gayathri YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பர்மிஷ் ஸ்பெஷல் பாங்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்போ மீன் பாங்கா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா பாறை மீன் தான் எடுத்து வச்சிருக்கேன். பாறை மீன் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சும்மா லைட்டா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீன் வந்து இந்த மாதிரி மஞ்சள் போ மஞ்சளும் உப்பும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இங்க கல்லும் நல்லா சூடாவே இருக்கு. மீன் இப்போ போட்டுக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற மீனெல்லாம் இதே திட்டத்துக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம எல்லா மீனுமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதுல இருந்து முள்ளு தனியா சதை தனியா நம்ம கிளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண மீன் எல்லாமே இந்த மாதிரி கிளீனா முள்ளு இல்லாம கிளீன் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. தாளிக்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஆனியன் வந்து கொஞ்சம் நிறையவே கட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த மாதிரி. ஏன்னா ஆனியன் நிறைய போட்டோம்னா அது கொஞ்ச நேரத்துல சீக்கிரமாவே ஆனியன் ரொம்ப கம்மியாயிடும், அவ்வளோ டீப்பாக ஃப்ரை பண்ணோம். இது வந்து பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து சில்லி ஃப்ளெக்ஸ். மிளகாய் வந்து லேசாக ஆயில் விட்டு அந்த ரெட் சில்லியை லேசாக ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி இப்படி ஃப்ளெக்ஸ் மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். இது சில்லி ஃப்ளெக்ஸு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பூண்டு எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டதும் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா கலர் மாறணும். இப்போ பூண்டு இந்த திட்டத்துக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது கூடவே நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். நல்லா கோல்டன் கலர்ல நான் ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஆனியன் வதக்கும் போதே வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஃபிஷ்ஷில் வந்து உப்பு போட்டிருக்கோம். மீனில் உப்பு சேர்த்துருக்கறனால இது கொஞ்சம் கம்மியாகவே, அதாவது இந்த மசாலாவுக்கு ஈக்குவலாக மட்டும் உப்பு இருந்தால் போதும். அதிகமாக உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க மீனை நம்ம நல்லா உதிர்த்துக்கலாம். இது பாங்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் பாறை மீன் எடுத்திருக்கேன். உங்க நீங்கள் பாறை மீன்லேயும் செய்யலாம், வஞ்சரத்தில் செய்யலாம், சூறையில் செய்யலாம். அதாவது நடுமுள் மட்டும் இருக்கிற மாதிரி குட்டி குட்டி முள் இல்லாத எந்த ஒரு மீனாக இருந்தாலும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே உதிர்த்து வச்சாச்சு. இப்போ ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லாவே கோல்டன் கலர்ல வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் வந்து மீன் கவுச்சி தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். அவ்வளோதான். இப்போ இது கூட வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரையை ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ் எல்லாம் ஆட் பண்ணதும் நல்லா அடியிலிருந்து கொடுத்து கலரி விட்டுடலாம். ஸ்டவ் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே கலரி விடுவோம். இது அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு ஆனியன் வதங்குறது, ஆனியனும் இந்த பூண்டும் வதங்குறது மட்டும்தான் மேட்ரு. அதாவது வெங்காயமும் அந்த பூண்டும் நல்லா வதங்குறது மட்டும்தான் விஷயமே இதில். இது நல்லாவே வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற நம்மளுடைய ஃப்ரை ஃபிஷ் அதை எடுத்து நம்ம நல்லா அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணதும் இப்போ நம்ம பாங்கா மேலே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் நல்லா உரப்பு சாப்பிடுவோங்க, அதனால உரப்பு அதிகமாக தான் போடுறேன். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ மினிட்ஸ் கைவிடாத கலரி விட்டாச்சு. இப்போ நம்மளுடைய பாங்கா பக்காவாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பர்மிஷோட ஸ்பெஷலான அந்த மீன் பாங்கா செய்யறதுன்னு பாத்தீங்களா? வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் கிடைக்கும். Thank you friends.